ஆன்மீக ஐதீகங்கள். நாணய வழிபாடு. நமது முன்னோர்கள் வழிகாட்டுதலின்படி எத்தனையோ வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பின்பற்றி வருகிறோம். அப்படி நாம் பின்பற்றும் வழிபாட்டு முறைகள், அதன் சிறப்பான பலன்கள் மற்றும் நமக்கு தெரியாத சில தகவல்கள் பற்றியும் கூறுவதுதான் ஆன்மீக ஐதீகங்கள் நிகழ்ச்சி. அந்த வகையில் நாணய வழிபாடு மற்றும் அதன் சிறப்பான பலன்கள் பற்றி இன்றைய ஆன்மீக ஐதீகங்கள் நிகழ்ச்சியில் தெரிந்து கொள்வோம். உலகெங்கிலும் உள்ள பல்வேறு சமயத்தினராலும் கொண்டாடப்படும் மிகப்பெரிய பண்டிகைகளில் தித்திக்கும் தீபாவளியும் ஒன்றாகும். தீபாவளி என்றால் எண்ணெய் குளியல், சிறப்பு பூஜைகள் செய்தல், கோவிலுக்கு செல்லுதல், வகை வகையான பலகாரங்களை சாப்பிடுதல், பட்டாசுகள் வெடித்தல் மட்டுமல்லாமல் வீட்டில் செல்வம் நிலைத்திருக்க லட்சுமி குபேர பூஜை செய்வதும் விசேஷம். சிறந்த சிவபக்தரான குபேரன் சிவபெருமானை நோக்கி எண்ணூறு வருடங்கள் தவமிருந்து அவரின் நட்பை பெற்றதாக கூறப்படுவதால் குபேரன் சிவசகா என்று அழைக்கப்படுகிறார். மேலும் பிரம்மனை நோக்கி தவமிருந்து வடக்கு திசை மற்றும் செல்வத்தின் அதிபதியாக வரம் பெற்றதாகவும் கூறப்படுகிறது. செல்வத்திற்கும் தனதானியத்திற்கும் அதிபதியான குபேரரை விரதம் இருந்து வணங்கினால் செல்வ வளம் பெருகும் என்பது நம்பிக்கை. குபேர வழிபாட்டின் போது லட்சுமியையும் சேர்த்து வணங்க வழிபாட்டின் முழு பலனும் கிடைக்குமாம். குபேரர் நிலத்தில் விளையும் தானியங்களுக்கு அதிபதியாக திகழ்கிறார். இதனால் விவசாயிகள் தங்கள் விவசாய விளைபொருட்களை குபேரர் முன் வைத்து வழிபட்டும் அறுவடை காலங்களில் குபேரனுக்கு காணிக்கையாகவும் விளைபொருட்களை படைக்கின்றனர். தீபாவளி திருநாளில் மற்ற பூஜைகளோடு நாம் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமானதொரு பூஜைதான் குபேர பகவானுக்காக செய்யும் பூஜை. அந்த பூஜையோடு சேர்த்து நாணய வழிபாடு என்று சொல்லப்படும் ஓர் மகத்தான பூஜையும் கடைபிடிக்கப்படுகிறது. தீபாவளியன்று நம் இல்லங்களில் இந்த நாணய பூஜை செய்தால் எதிர்பாராத வழிகளில் எல்லாம் செல்வம் கொழிக்கும் என்பது மிக பழைய சித்த நூல்களில் சொல்லப்பட்ட ரகசியமாம். தீபாவளியன்று குபேர பகவான் திருவுருவ படத்திற்கோ அல்லது சிலைக்கோ சந்தனம் குங்குமமிட்டு வாசனை மலர்கள் சூட்டி தீபமேற்றி வைக்க வேண்டுமாம். தொடர்ந்து குபேரனுக்கு உகந்த எண் ஐந்து என்பதால் ஒரு தட்டில் நிறைய ஐந்து ரூபாய் நாணயங்களை போட்டு வைக்க வேண்டுமாம். பின்னர் அழகாபுரி அரசே போற்றி என்னும் குபேர பகவானின் நூற்றி எட்டு போற்றிகளை சொல்லி தட்டிலிருக்கும் நாணயங்களை நம் இரு கைகளால் அள்ளி எடுப்பதும் மீண்டும் தட்டிலேயே போடுவதுமாக நூற்றி எட்டு போற்றிகள் முடியும் வரை செய்ய வேண்டுமாம்.
நாணய பூஜை செய்து முடித்ததும் பால் மற்றும் சர்க்கரை கலந்த சிவப்பு அவல் நைவேத்தியம் செய்து தீபதூபம் காட்டி பூஜையை நிறைவு செய்ய வேண்டுமாம். மேலும் குறுக்கும் நெடுக்குமாக எண்களை கூட்டும் போது எழுபத்து இரண்டு வரக்கூடிய மாய சதுரத்தினை வரைந்து வைத்து குபேரனை வழிபடுவதும் உண்டு. தீபாவளி நன்னாளில் இப்பூஜை செய்யும் போது நாணயங்களில் இருந்து எழும்பும் மங்கள இசையால் குபேரன் மனம் மகிழ்ந்து நிறைவான செல்வத்தை தந்தருள்வார் என்பது நம்பிக்கை. நேயர்களே, தீபாவளி அன்று செல்வத்தை பெருக்கும் சக்தி படைத்த இந்த குபேர வழிபாட்டை மேற்கொள்வதோடு அருகில் உள்ள குபேரன் அல்லது மகாலட்சுமி தாயார் வீற்றிருக்கும் கோயில்களுக்கு சென்று வழிபடுவதும் சிறப்பானதாக கருதப்படுகிறது. குபேர பகவானுக்காக செய்யப்படும் இந்த நாணய வழிபாட்டினால் வீட்டில் சங்கடங்கள் மற்றும் இருள் நீங்கி செல்வம் பெருகி வாழ்வில் ஒரு புதிய ஒளி பிறக்கும் என்பது நம்பிக்கை. நாமும் நம் வீட்டில் நாணய வழிபாட்டினை செய்து வாழ்வில் நாணயத்துடன் நடப்போம். குபேர பகவானின் திருக்கருணையால் வளமுடன் வாழ்வோம். ஆன்மீக ஐதீகங்கள். நாணய வழிபாடு.